வாங்கி போட்ட வெத்தல சிவக்குல சாமி.
கூச்சம் கொண்ட தென்றலா, இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற ஆணாக என்னை மாற்றிக்கொண்டேனே.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. வணக்கம், நான் தான் உங்களோட சிங்கர் Suppersinger நேஹா கிரீஷ் பேசுகிறேன். என் கால்களால் சேர்ப்பதும் கண்மூடினால்.
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் உங்கள் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் இன்டர்நேஷனல் விமான நிலையத்தில் நிற்கிறேன். இந்த விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடகர்கள் வந்து நாளைய தினம் நடக்கக்கூடிய நெல்லியடி நடக்கக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சிக்கு வரப்போயினோம். அதில் akshaya குறிப்பாக வர்ற அவருடைய வரவேற்பு, அவருடைய இந்த யாழ்ப்பாணம் வர்றதுக்கான அவருடைய ஃபீலிங் வந்து எப்படி இருக்குன்னு பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். இந்தியா தமிழர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரைக்குள்ள அவங்களுடைய ரத்த உறவை மீட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் வருவாங்க. அவங்களோட சந்தோஷம் ஒரு வேறு லெவலில் இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா அவருடைய வர்ற singers கிட்ட வந்து ஒரு சில பாடல்களும் பாட சொல்லி கேட்க போகிறோம். எங்களோட சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கன் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம், நான் தான் உங்களோட singer Suppersinger Neha Girish பேசுகிறேன். ஸோ முத்து விநாயகர் டெம்பிளில் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
பாட்டு ஒன்று பாடுங்க.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களால் சேர்ப்பதும் கண்மூடி நான் சாய்வதும் கனவோடு நான் தோய்வதும் கண்ணாவன் காலொளி உள்ளே என் கைகளால் தோய்ப்பதும் உள்ளூர் தேன் பாய்வதும் உயிரோடு நான் தேய்வதும் முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும் தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும் மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும் ஓ தித்திக்கதே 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 தித்திக்கதே.
அக்கா வணக்கம். வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். திருப்பி உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஃப்ரீயா எல்லாம் பாடி கொடுத்துருக்கீங்க, சூப்பரா இருந்தது. அந்த கண் தெரியாத ஆட்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப
உங்களோட குரல்ல நாங்கள் ஒரு ரெண்டு பாட்டு கேட்போம்.
நாளைக்கு வாங்க, நிறைய பாட்டு கேட்கலாம்.
ஒரு பக்தி பாடல்.
ஓகே, முகேஷ் முகேஷ் பாட்டு.
முகேஷ் அண்ணா ஒரு பக்தி பாடல் பாடுங்க.
ரெண்டு பேரும் ஒரு பாட்டு படிங்க.
ஆ, ரெண்டு பேரும் அம், மேதா, ஆ, மூணு பேரும் ஒரு
ஆ ஆ, அங்க தான் நிக்கிறாங்க.
சேர்ந்து ஒரு பாட்டு
akshaya ஒன்று படிங்க, அவங்க ஒன்று ஒன்று படிப்பாங்க எங்களுக்கா மக்களுக்கா.
வாங்கி போட்ட வெத்தல சிவக்கல சாமி, வாயி முத்தம் கொடுத்தா சிவந்திடும் சாமி, சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி, ஓட்ட தின்ன மேலே தொடங்கட்டும் உறவு, வட்டி கடை போலே வளரட்டும் வயிறு, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா, சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கழுமுயா.
சூப்பரா பாடுறாரு.
நன்றி, நன்றி. முகேஷ் அண்ணா ஒரு பாட்டு.
சூப்பரா பாடுறாரு, ரொம்ப நல்லா பாத்தீங்களா நீங்க? ஆமா, நான் ஆக்சுவலி சரிகம பாக்க அவருக்கு வரதுக்கு முன்னாடியே நான் இங்க அவரோட ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ல பாடியிருக்கேன். நான் இங்கே அவர் வந்தப்பயுமே சொல்லியிருக்கேன், அவர் பயங்கரமான டேலண்ட், அவர் கட்டாயமா அவர் பெரிய மேடையில வந்து பாடணும்ட்டு. சரிகமப மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படி டைட்டில் லீடர் ஆற சான்ஸ் இருக்கா?
கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
முகேஷ் அண்ணா பாடுங்க.
சரி, நீங்க வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னதுனால
தம்பி சார் பின்னாடி கொஞ்சம் போனா.
பார்த்து பழகிய நான்கு தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டால், சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள். கூச்சம் கொண்டதென்றலா இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற ஆணாக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.
சூப்பர், வேற லெவல்ல இருக்குதா? மற்றது மேதா வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க போல இருக்குது.
பின்னுக்கடா போன.
ஆ, நீங்களும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி?
அக்கா கையில கொஞ்சம் மைக்க அப்படியே அள்ளுங்க.
கதை வருது இல்ல வாயில இருந்து.
ஓகேவா இப்போ?
Okay, super.
Akshaya பக்கத்துல பிடிக்கும்.
இல்ல கதை வருது இல்ல உங்களோட வாயில இருந்தா.
ஒரு பக்தி பாடல், ஒரு
ஏதோ ஒரு பாட்டு படிங்க.
முருகனுக்காக ஒரு பாடல்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு படிங்க.
இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு அது.
பக்தி பாடல்.
ஓகே.
முருகன் முருகன் பாட்டு.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சூப்பர். நாளைக்கு அப்ப சரவடி தானே?
ஆமா, கண்டிப்பா வாங்க நாளைக்கு.
எல்லாருமே வாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா வருவோம்.
கண்டிப்பா நீங்க இம்முறை வந்திருக்கிறீங்க. ஒரு ந- ஒரு மிக பிரமாண்டமான திருவிழா, நல்லூர் திருவிழா தொடங்கி இருக்கு. கண்டிப்பா நல்லூர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க.
டெஃபினட்டா நாங்க நாங்க வரும்போதே பிளான் பண்ணிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு.
கண்டிப்பா வாங்க.
ஆனா ஒரு விஷயம் டவுட் ஒன்று கேட்கணும் வந்து, நீங்க வந்து இந்த சரிகமபால வந்து நீங்க இப்போ பாடுறீங்களான்னு என்னென்னு வந்து அப்படி இந்த மனப்பாடம் பண்ணி அவ்வளோதுக்கு குயிக்காக பாடுறீங்க வந்து? இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் வந்து அஹ், எல்லா பாட்டும் தடக்காம கொள்ளாம நீட்டாக பாடினோம். அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கொண்டே இருப்பீங்களா டெய்லி, இல்லை என்னன்றது?
அதுதான். சோ ஒரு ரவுண்ட் முன்னாடி நம்மளுக்கு ஒரு three days four days time இருக்கும். சோ அந்த ஃபோர் டேஸ் ஃபுல்லா நம்ம அந்த ஒரே பாட்டியே திருப்பி திருப்பி கேட்டு பிராக்டிஸ்
கேட்டுக்கொண்டே இருப்பீங்க வந்து அந்த மாதிரி வந்து.
உங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கு ரெண்டு மனுஷன் ஆட்கள்
அதே
இருக்காங்க, ஆமா, மென்டார்ஸும் இருக்காங்க. சோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லிரிக்ஸும் நம்ம கேட்டு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி பாடுவோம்.
பாடிங்க. ஏன்னா என்ன டவுட் ஒன்று இருந்துச்சு, நான் யோசிக்கிறேன் என்ன இப்போ திவின்ஸ்லாம் பாடிக்கல, அவர் அந்த கேம் இதானே அப்படி கேட்டு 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 பாடுவார்.
திவினேஷ்லாம் நேச்சுரலான
ஆமா, நேச்சுரல். அவருக்கு அவருக்கு அப்படியே தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படியே.
அப்படியே பாடுவாரு. அதான் அப்போ நான் யோசிப்பேன் வந்து எப்படி இப்படிலாம் பாடுறாங்க வந்து. நாங்களே வந்து படிக்கல ஸோ நார்மலாக ரெண்டு லைன் வந்து பாடமாக்குறனாலே எங்களுக்கு மறந்து போயிடும். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டை வந்து நல்லா கிளியராக வந்து பாடுறீங்களா அப்படின்னு சொல்லிக்கல எங்களுக்கு டவுட் இருந்துச்சு எங்களுக்கு. அதுவும் நீங்கள் உடனே டக்கு டக்கு டக்குன்னு பாடுறீங்க.
பிடிச்ச விஷயம் பண்றோம்ல, சோ அதனால அது வந்துரும்.
பாருங்க.
அப்ப அதே ம- akshaya க்கா, மேடை நிகழ்ச்சியில பாடகி நீங்க பார்த்து தானே படிக்கிறீங்க?
ஆமா. தப்பு.